வணக்கம் நண்பர்களே, இந்த வீக்கெண்ட் எங்கேயாவது வெளியில் போகலான்னு யோசிக்கும் போது லாங் ட்ராவல் பண்ணாமல் பக்கத்தில் எங்கேயாவது போக முடியுமான்னு கொஞ்சம் யோசித்தோம். அப்போது நம்ம கண்ணில் பட்டது தான் இந்த shenbagathoppu. இந்த shenbagathoppu எங்கே இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் srivilliputhur பக்கத்தில் இருக்குது. அதாவது சரியாக ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்க ஊருன்றதால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காணொலியில் அங்கே தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செண்பகத்தோப்புக்கு வர்றதுக்கு நீங்கள் பைக் இல்லை காரில் தான் வரணும். பஸ்ஸு வந்து காலையில் சாயங்காலம் டைமுக்கு தான் இருக்குது, மற்ற நேரங்களில் இருக்காது. அதனால் மோஸ்ட்லி இங்கே வரணும்னா பைக் இல்லை காரில் வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்போ தான் நீங்கள் சேஃபாக வந்துட்டு சேஃபாக போக முடியும். அப்புறம் இந்த இடம் எவ்வளோ அழகானதுன்றது சாட்சியாக போகும்போதே நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை அவ்வளோ அழகாக தெரியும். இப்போ இந்த வீடியோ கூட பாருங்கள், தூரத்தில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு பனிமலை போல் நமக்கு காட்சி தரும். இந்த அழகை அப்படியே ரசிச்சுட்டே ட்ராவல் பண்ணிட்டு போகலாம் வாங்க.
இப்போ நம்ம வந்து shenbagathoppu வந்திருக்கோம் இல்லையா? செண்பகத்தோப்பில் வந்து முதல்ல வந்து கீழ் பகுதியில் பேச்சியம்மன் கோயில் பக்கத்தில் ஓட ஓடிட்டு இருக்கு. அங்கேயும் நிறைய பேர் குளிப்பாங்க. அங்கே தான் இப்போ போக போகிறோம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த shenbagathoppu ரொம்பவே அழகாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தடவை நான் வந்திருக்கிறேன். தமிழ்நாடு வனத்துறை திருவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம், நீரோடைகளை அசுத்தம் செய்யாதீர், வனப்பகுதியில் அத்துமீறி நுழையாதீர், எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. சரி வாங்க போகலாம், நமக்கு நேராச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே shenbagathoppu வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வனச்சூழல் பாதுகாப்புக்காக வந்து ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் போடுறாங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா. அதுக்கடுத்து வண்டியில் வந்தீங்கன்னா வண்டிக்கு ஒரு பார்க்கிங் சார்ஜஸ் மாதிரி ஒரு 20 ரூபா போடுறாங்க. அதாவது இது வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா. இது வண்டியில் வந்தால் வண்டிக்கு கணக்கு வச்சு கொடுப்பாங்க. மொத்தமாக தனியாக வந்தோம்னா 40 ரூபா, இல்லைன்னா வண்டிக்கு 20 ரூபா. எத்தனை பேர் வர்றீங்களோ அவ்வளோ பேருக்கு ஒரு 20 ரூபா. இதுதான் இதுக்கான செலவு. இங்கிருந்து பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அந்த மலையை பார்த்தீங்களா, மேகங்கள்லாம் அந்த மலை முகடை வந்து உரசிக்கிட்டே இருக்கு. ஒரு வெள்ளை கலர் பனிமலை மாதிரி காட்சி தருது. பார்க்கவே அழகா இருக்கு. தண்ணி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆழம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பார்த்து வாங்க. நான் சொன்னா நம்ப மாட்டேங்க. அந்த மலையை பாருங்க, மேகங்கள்லாம் அப்படியே மலைக்கு மேல உரசிட்டு இருக்கு.
எனக்கு இந்த தண்ணியை பார்த்ததுமே குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம இந்த மலைக்கு மேலே இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அதாவது காட்டழகர் கோயில் இந்த மலைக்கு மேலே அந்த அருவி அங்கே தெரியும் உங்களுக்கு, தெரியுமான்னு தெரியல கேமரால. அந்த இடத்துல வந்து காட்டழகர் கோயில் இருக்கு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும்னு ஒரு பிளான்ல இருக்கும். சரி வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்ல, அங்கேயும் குளிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் தூரம் இந்த பக்கம் போனால் தடுப்பணை இருக்கும், அங்கேயும் குளிக்கலாம். இப்போ நம்ம எங்கேயுமே குளிக்கல, ஏன்னா மேலே கோயிலுக்கு போகணுன்றனால பேண்ட் மட்டும் நனைஞ்சிருச்சு. வேற வழி இல்லை, தண்ணிக்குள்ளே வந்தாலே நனைஞ்சுதான் ஆகணும். அதனால நனைஞ்சிட்டே வந்து இப்போ தடுப்பணையை பார்க்க போயிட்டு இருக்கோம். தடுப்பணையை பார்த்துட்டு காட்டழகர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும். அது வரைக்கும் மழை வராமல் இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து குற்றாலம் மாதிரியே வந்து திடீர்னு சாரல் அடிக்குது, திடீர்னு வெயில் அடிக்குது. இதோட கிளைமேட்டே புரிஞ்சுக்க முடியலப்பா. அவங்க பாருங்க, நான் சொன்ன நம்பவே மாட்டீங்க, செம்ம ஒர்த்து. லோக்கல்ல வந்து இந்த இடத்த பார்க்கறதுக்கு செம்ம ஒர்த்து. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அருவி ஏன் ஒர்த்துன்னு சொன்னேன் நான் லோக்கல் பீப்புளுக்கு. இப்போ வந்து நம்ம இது மாதிரியான ஒரு இது பார்க்கணும்னா பக்கத்தில் ட்ராவல் பண்ணி குற்றாலம் போனோம், இல்லை கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி பிளேசஸ்க்கு போனால் பார்க்கலாம். கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வெனக்கு போகணும். ஆனால் இது வந்து நம்ம லோக்கல்லே இருக்க ஒரு பிளேஸ்ன்றதுனால அருமையான ஒரு இடம். காட்டோட கடினமான பகுதியை கடந்து வந்து தடுப்பணைக்கு வந்துட்டோம். இதான் அந்த தடுப்பணை. இதுல நம்ம குளிக்க வேண்டிய தடுப்பணை வந்து அதுக்கு அடுத்தது இருக்குன்னாங்க. வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா யாருமே இல்லை, அடர்ந்த வனப்பகுதியா இருக்கா, ஒருவேளை இங்கே தடுப்பணை இருக்கா இல்லையா, எந்த ஒரு அறிவிப்பு அலையும் கிடையாது. ஏன்னா இது வனப்பகுதின்றதுனால எந்த அறிவிப்பு அலையும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ உள்ளே வரும்போதே ஒரு பயம், நம்ம கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்துட்டு வர வழியில ஒருத்தரை சந்திச்சேன். அவர் வந்து சொன்னாரு, இந்த பக்கம் தான் முதல் தடுப்பணை வரும், அங்கே குளிக்க வேண்டாம், அதுக்கடுத்து ஒரு தடுப்பணை இருக்கும், அங்கே ஓரளவு குளிப்பாங்க, ஆளுங்க இருப்பாங்க, போங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோன்ற நம்பிக்கையில வந்துட்டேன். இதே நான் இங்கே சொல்றேன்னா, இது ஒரு வனப்பகுதி, நிறைய வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதின்றதுனால வனத்துறை அனுமதித்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு போக வேண்டாம். தெளிவாக சொல்லணுன்றக்காக சொன்னேன். ஒரு வழியா டிராவல் பண்ணி வந்து ரெண்டாவது தடுப்பணைக்கு நம்ம வந்துட்டோம். அந்த தூரத்தில் தெரியுதா, அதான் ரெண்டாவது தடுப்பணை. எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. அங்கேயும் குளிக்கலாம். தோ இங்கே கூட தண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. கீழே பாருங்களேன், இங்கேயும் நல்லா தண்ணி போயிட்டு இருக்கு, இங்கேயும் குளிக்கலாம். ஆனா எங்க குளிச்சாலும் சரி பாதுகாப்பா குளிக்கணும். தண்ணீரோட வேகம் அதிகமா இருக்கும்போது நம்ம வந்து குளிக்கிறதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தபடியா நம்ம வந்து இப்ப காட்டழகர் கோயில் போகலாம். ஏன்னா இங்க பாதி எனக்கும் குளிக்கணும்னு ஆசை இருக்கு. தண்ணிக்குள்ளேயே பாதி குளிச்சுட்டேன் கிட்டத்தட்ட. ஆனாலும் கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்துட்டு நம்ம அங்க போகலாம். அதுக்கடுத்து அங்க மீன்வெட்டி பாறை அருவி இருக்கு, அங்கேயும் போய் பார்க்கலாம். அடுத்து தடுப்பணையிலேருந்து மறுபடியும் நம்ம வந்து வெளியில வந்து தான் மீன்வெட்டி பாறை அருவிக்கு நம்ம போயாகணும். அப்படி இருக்கும்போது திரும்ப தண்ணிக்குள்ளே கஷ்டப்பட்டு வரணுமே அப்படின்னு யோசிச்ச போது அங்கே வந்த மக்கள் எல்லாமே வந்து போகிற வழியில நம்ம பார்த்துருப்போம், அங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. ஆனால் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. எப்படி இவங்க வந்தாங்க அப்படின்னு கேட்டபோது அவங்க வந்து காட்டு பாதையில் நடந்து வந்ததா சொன்னாங்க. அந்த பாதை வந்து தடுப்பணையை ஒட்டி ஒரு வலது பக்கத்தில் போயிட்டு இருந்துச்சு. அந்த வழியாக வந்தபோது கொஞ்சம் டீப் ஃபாரஸ்டாக இருந்தாலும் ஆளுங்கெல்லாம் நடந்து வந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் பயம் இல்லாமல் நடந்து வந்தோம். அந்த பாதை எங்கே வந்து விட்டதுன்னா, நம்ம முதல்ல ஆரம்பிச்சோம்ல பேச்சியம்மன் கோயிலோட அதுக்கிட்ட வந்து விட்டுருச்சு. இதோ இந்த இடம் தான். நம்ம என்ன பண்ணிட்டோம், இது தெரியாமல் அந்த பக்கம் நீரோட பாதையில் போய் பார்த்துட்டு வந்தோம். அதுலேயும் போகலாம். அதில் போனோம்னா கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி தண்ணியில் நடந்து போகிறோம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உடல் களைப்பு ஏற்படும். இதே இது இந்த பாதையில் அதை ஒட்டி இருக்கிற இந்த பாதையில் போனோம்னா கொஞ்சம் ஈஸியாகவே போயிட்டு வந்துடலாம். ஆனால் டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மீன்வெட்டி பாறை அருவிக்கு பக்கத்தில் வந்துருக்கோம். இங்கே ஒரு நீரோட ஓடிட்டு இருக்கு. இந்த மீன்வெட்டி பாறைக்கு எப்படி வரணும்னா, நம்ம வந்து பேச்சியம்மன் ஓடை இருக்குல்ல, அந்த ஓடையிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடணும். shenbagathoppuல இருந்து பேச்சியம்மன் கோயிலுக்கு போகிற வழியில ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துல இருந்து ரைட் எடுக்கணும். அதாவது நேராக போனால் பேச்சியம்மன் கோயில் வரும், ரைட் எடுத்தா மீன்வெட்டி பாறைக்கான பாதை வரும். மீன்வெட்டி பாறையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதையில வந்து நீரோட இருக்கும். அதுக்கு முன்னாடி வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள நடந்து தான் போனோம். அங்கதான் வந்து மீன்வெட்டி பாறை அருவியும் காட்டழகர் கோயிலும் இருக்கு. இப்போ அடுத்து அங்கதான் போக போறோம். ஒரு வழியா கஷ்டப்பட்டு காட்டுல ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்து மீன்வெட்டி பாறை அருவிக்கு வந்துட்டோம். பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்களா, இதுதான் எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சாரெல்லாம் அப்படியே தெரிச்சிட்டு இருக்கு நம்ம மேல. இங்க காட்டழகர் கோயிலுக்கு போலையான்னு கேட்பீங்க. காட்டழகர் கோயிலுக்கு போனோம். இங்க இருந்து உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து ஓடையெல்லாம் கடந்து போனா கோயில் பூட்டிட்டாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா 3 மணிக்கெல்லாம் பூட்டிடுவாங்களாம். நாங்க ஒரு 3:30 மணிக்கு போனோம். ஸோ வந்துட்டு வெறும் மலையை மட்டும் பார்த்துட்டு திரும்பி அப்படி ரிட்டர்ன் வந்துட்டோம். இங்க வந்து மீன்வெட்டி பாறை அருவி முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். ஸோ இங்க இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு. ரொம்பவே ஒர்த்தான பிளேஸ் தான் இது. கீழேயும் ஒர்த்தான பிளேஸ். ஒருவேளை நீங்க வீக் டேஸ்ல வரணும்னா கீழே இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சனி ஞாயிறு மட்டும் இங்க அலோவ் பண்ணுவாங்க. சனி ஞாயிறு வந்து இங்க என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு. நானும் குளிக்க போறேன், வெயிட் பண்ண மாட்டேன். வாங்க குளிக்கலாம்.
வழுகுது ப்ரோ.
தண்ணி அதிகமாக இருக்குப்பா.